Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தை இவ்விதமாக சொல்கிறது: உன் உள்ளத்தில் உண்மையான அன்பு இல்லாமல் நீ எப்படிப்பட்ட தூதர் பாஷைகளை பேசினாலும் கிரியைகளை செய்தாலும் அதில் கொஞ்சமும் பலனில்லை. அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. உன் உள்ளத்தை ஆராய்ந்து பார். கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தின் வார்த்தைகள் உன்னை ஆராய்ந்து பார்க்க நேரம் எடுத்துக்கொள். அன்பே வாழ்க்கையின் அஸ்திபாரம். ஏனெனில் தீர்க்க தரிசனங்களும் வரங்களும் வல்லமைகளும் ஒளிந்து போகும், அன்பு ஒரு காலம் ஒழியாது. ஒரு நாள் நீ எனது வெள்ளை சிங்காசனத்தின் முன் நிற்க வேண்டும். நான் பசியாயிருந்தேன், நீ எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், நீ என் தாகத்தை தீர்க்கவில்லை. அந்நியனாயிருந்தேன், நீ என்னை சேர்த்து கொள்ளவில்லை. வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், நீ எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை. வியாதியாயிருந்தேன், நீ என்னை விசாரிக்க வரவில்லை. காவலில் இருந்தேன், நீ என்னை பார்க்க வரவில்லை என்று சொல்லுகிற வார்த்தைகள் உன்னை நியாயம் தீர்க்காதபடி உன் உள்ளத்தை எனது கல்வாரி அன்பினால் நிரப்பிக்கொள். பரிசுத்த ஆவியானவர் உன் உள்ளத்தில் அன்பை ஊற்ற இடம் கொடு. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையினாலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறி இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் நாம் அன்புள்ளவர்களாய் அன்பு செலுத்துகிறவர்களாய் மாறுவோம். அல்லேலூயா.